Hi friends, welcome back to the Cooking with Kavi. இப்போ எங்கள் வீட்டு மாடியிலேருந்து நான் பேசுகிறேன். இப்போ எங்கள் வீட்டு மாடியிலேருந்து தண்ணி அதிகமாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு கீழெல்லாம் இந்த மழையில் என்னெல்லாம் செய்யலான்ட்டு ஒரு விலாகாக பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி எல்லாமே ட்ரைனேஜ் வழியாக போயிடும். ஒன்றும் பயம் கிடையாது. மழை விட்ட உடனே ஒரு தண்ணி கூட இருக்காது, எல்லாமே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஏரியாவில். இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு, செம்மையாக மழை பெய்யுது.
கரெக்டாக சாயந்தரம் 5 மணி ஆகுது. இப்போ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மழை மட்டும் விட்டுருக்குது, ஆனால் காற்று மட்டும் அடிச்சுட்டே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மழை வந்து கொஞ்சமாக விட்டுருக்கு, ஆனால் இருட்டின்னு தான் இருக்குது. இப்போ வந்து பாத்திரம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற பாத்திரம் மட்டும் இருந்தது. அந்த பாத்திரத்தை நான் ஃபுல்லாத்தையும் நான் கழுவி எடுத்துக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாத்தையும் நம்ம கழுவி எடுத்தாச்சு. இப்போது பால் காசி வச்சுருக்கேன், ஏன்னா காஃபி போடலான்ட்டு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழை செம்மையாக அடிக்குது பாருங்கள். மழைக்கு வந்து நம்ம போண்டா செய்யலான்ட்டு நான் வெங்காயத்தெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அது என்ன போண்டான்னா நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி மாவு வச்சே நம்ம இன்றைக்கி போண்டா தான் செய்ய போகிறோம். ஆல்ரெடி நம்ம போண்டா வீடியோலாம் ஷார்ட் வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம், பார்க்காதவங்க நீங்கள் போய் பாருங்கள். கரெக்டாக டைம் பார்த்திங்கன்னா 6 மணி ஆகுது. ஆனால் வந்து இருட்டின்னு தான் இருக்குது, மழையும் வந்துகிட்டே இருக்குது. நம்ம செஞ்சு வச்ச போண்டா, காஃபி இதெல்லாமே சாப்பிட்டுட்டு அப்படியே மழையை ரசிச்சுட்டே இந்த விலாகை நம்ம இன்றைக்கி முடிக்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்தி. பாய்.